கல்யாணத்துக்கு முன்ன நாங்கள் தான் அவனுக்கு வேலை செஞ்சோம். இப்போ அவங்க பொண்டாட்டி எழுப்புறத்துல காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போவார் அவரு. அப்போ அவர் வேலைக்கு போகும்போது நான் ஏஞ்சிக்கணும், எங்கள் வீட்டுக்காரர் ஏஞ்சிக்கணும், என் பொண்ணு ஏஞ்சிக்கணும். ஏஞ்சி அவருக்கு நாஷ்டா பண்ணுறதுனா, சப்பாத்தி பண்ணுறதுனா, டிஃபின் கட்டுறதுனா, ஷூ கூட தொடச்சி வைக்குவோம். இப்போ அவர் எவ்வளோ மணிக்கு ஏஞ்சி போகிறாருன்னு தெரியாது. போகும்போது கொஞ்சம் ஆட்டிட்டு போவார், மா போயிட்டு வரேன், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தொண்டை அவருக்கு கிரிச்சு கிச்சு நாயின்க்குது. கொஞ்சம் சுடு தண்ணி குடிக்க சொல்கிறாங்க டாக்டரு. சுடு தண்ணி வச்சு கொடுக்க கூட ஆள் இல்லை. நானும் செய்யறதில்ல. ஏன் செய்யணும்?
ஆ.
பொண்டாட்டி வேணும், நீ கல்யாணம் பண்ணிக்கின. நாங்கள் பார்த்த பொண்ணு விட்டுட்டு உன் இஷ்டமாவே நீ கல்யாணம் பண்ணு வந்த அன்பையே எங்களுக்கு என்ன இது?
நீ ஆ, நீ நீங்களாம் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க? நான்
ஆமாம் சார், நான் கீழே இருக்கிறேன், அவங்க மேலே இருக்கிறாங்க.
ஓகே. ஆனாலும் பையன் போறத பார்த்துட்டு அப்படியே உட்காந்துப்பீங்க.
அப்படியே அப்படியே பார்த்து நான் உட்காந்துக்குவேன். ஏன்பா சாப்பிட்டியா அப்படின்னுவாரு.
ஆனா இந்த அம்மாவை பார்க்கும்போது இந்த சீரியல்ல வர.